அதிமுகவின் வேளச்சேரி பகுதி செயலாளராக இருக்கும் MA மூர்த்திக்கு சொந்தமான இடங்களில் தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். வேளச்சேரி ஆண்டாள் நகர் பகுதியில் வசித்து வரும் MA மூர்த்தி மற்றும் அவரின் மனைவி சுதா ஆகியோர் அரசு நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்து விட்டதாக புகார் எழுந்தது. கடந்த 2001ஆம் ஆண்டு தாசில்தார், நில அளவையாளர், சர்வேயர் ஆகியோரின் துணையுடன் இந்த நில அபகரிப்பு நடந்ததாக அந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் சென்னையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் MA மூர்த்தி மற்றும் அவரின் மனைவி உட்பட 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக தாசில்தார் மணி சேகர் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் வேளச்சேரியில் உள்ள MA மூர்த்தியின் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான இடத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் சென்னையில் மேற்கு மாம்பலம், கோவை உள்ளிட்ட 5 இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.